அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து மசாலா எக் சப்பாத்தி வந்து செய்ய போகிறேன். அது எப்படி செய்யணும்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரமா வாங்க. ரொம்ப டேஸ்டியாக சுவையாக இருக்கும். நைட்டு மீந்த சப்பாத்தியை வந்து இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கம்மா, நம்ம இதை தாளித்து விட்டுக்கலாமா. எண்ணெயை வந்து லைட்டாக ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாமா. நம்ம எண்ணெய் சூடானு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா எடுத்துருக்கோமா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. இப்போ வந்து ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோமா, அதையும் நான் சேர்த்துக்கிறேன் இதுலேயே. இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாமா. நம்ம
நான் வீட்டே போகிறேன்.
ஒரு ஸ்பூன் பூ போட்டு சேர்த்துக்கலாமா. நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரே ஒரு தக்காளி எடுத்துருக்கோமா, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சுமா. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகு பொடி எடுத்துருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேம்மா. இப்போ வந்து லைட்டாக தண்ணியை ஊற்றிக்கலாமா நம்ம இதில். இது வந்து இப்போது நல்லா வதங்கி வந்துடுச்சுமா. லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாமா. மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. ரெண்டு முட்டை எடுத்துருக்கோமா, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்கி வரட்டுமா. இப்போ வந்து முட்டை வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சுமா. இப்போ பாருங்கள், ரொட்டி துண்டுகள் வந்து மூணு எடுத்திருக்கேன், அதையும் நான் இதிலே சேர்த்துக்கமா. கையாலே பிச்சு போட்டிருக்கேன். இதுனா நம்ம வந்து இந்தமாரி சேர்த்துக்கலாமா இதில். இது வந்து இதிலே கொஞ்சம் வதங்கி வரட்டுமா மசாலா கூடயே. இப்போ வந்து சப்பாத்தி வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சுமா. இப்போ நாம் மிளகு பொடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கு, அதை சேர்த்துக்கிறோமா. கொத்தமல்லி புதினாவும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாமா. மிளகு பொடி வந்து லாஸ்ட்டில் சேர்த்தா தான் அதோடைய வாசனை வந்து நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குமா.
இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டுமா. இது வந்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாமா, ரெடி ஆயிடுச்சுமா. இப்போ வந்து எக் முட்டை மசாலா சப்பாத்தி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுமா. உங்கள் வீட்டில் வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. Thank you.